Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் நமக்கு சில பிரச்சனைகள் வரும்போது நமக்குள்ளே வர ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கர்த்தர் இந்த பிரச்சனையை பார்த்துட்டு தான் இருக்காரா அப்படின்னு. லூக்கா 19 ஏசப்பா கழுதைக்குட்டி மேலே ஏறி சென்ற சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்குறோம். அந்த கழுதைக்குட்டியை ஏசப்பா எப்போ பார்த்தாருன்னா, வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் போங்க, ஒரு கழுதை கட்டப்பட்டிருக்கும், அதை கூட்டிகிட்டு வாங்க, கட்டவிழ்த்து கூட்டிகிட்டு வாங்க. ஸோ நம்ம கட்டப்பட்ட சூழ்நிலையை ஏசப்பா அறிந்திருக்கிறாரு, அவர் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. இப்படி நம்ம கட்டப்பட்ட சூழ்நிலையை ஏசப்பா பார்த்து கொண்டிருக்கும் போது நம்ம எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா, யோசேப்புன்னு குறித்து நம்ம ஒருத்தனை குறித்து, நம்ம ஒரு வாலிபனை குறித்து நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்கலாம். 13 வருஷம் தான் செய்யாத ஒரு தப்புக்கு அவன் அவமானம், நிந்த எல்லாம் சகிச்சான். சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வந்தான். ஒரு நாள் பாரோ அவனை கூப்பிடுறாரு. அதாவது பாரோங்கிறது ராஜா, அவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அவன் என்ன பண்ணுறாரு, ஒரு சொப்பனத்துக்கு விளக்கம் கேட்குறாரு. அவன் சொல்கிறான். ஆனால் அவன் பாரோவை பார்க்கறதுக்கு முன்பதாக அவன் எப்படி ஆயத்தமானான் அப்படின்னா, தன் தாடியெல்லாம் ஷேவ் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போனானா. இது வரைக்கும் எனக்கு இந்த வசனம் வித்தியாசமாக வெளிப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு எனக்கு ரொம்ப வித்தியாசமாக கர்த்தர் இதை சொல்லி கொடுத்தாரு. அவன் ஏன் தன்னை அப்படி ஆயத்தமாக ரெடி பண்ணானா, அவனுக்கு தெரியும், கர்த்தர் இத்தனை நாள் என் பிரச்சனையை பார்த்துட்டு தான் இருந்தார், எனக்கு இன்னைக்கு விடுதலை உண்டாக போகுது, நான் உயர்த்தப்பட போகிறேன். அந்த விசுவாசத்தில் அவன் ஆயத்தமானான். நமக்குள்ளேயும் அதே விசுவாசம் இருக்கட்டும், கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். God bless you.